தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். ஆபாசவாதியை கொண்டாடும் உதயநிதி ஸ்டாலின், இந்த தலைப்பில் தான் இந்த காணொலி நம்ம பேசியிருக்கோம். அதாவதுங்க, யூடியூப் புரூட்டஸ் என்ற வலையொலி எவ்வளவு ஆபாசம் நிறைந்தது என்பதை அனைவரும் அறிவீர்கள். குறிப்பாக அண்ணன் சீமான் குறித்த அவதூறு செய்திகளை ஒவ்வொரு நாளும் பரப்பக்கூடிய வலையொலி, முழுக்க முழுக்க அதில் பேசக்கூடியவர்கள் ஆபாசம் நிறைந்த சிந்தனையோடு பேசுவார்கள். அப்படி இருக்கையில் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இந்த வலையொலியை பாராட்டியிருக்காருங்க. உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, பேச்சுக்கலையில் முக்கியமான ஒரு அம்சம் நகைச்சுவை. இளம் பேச்சாளர்களுக்கான 2 நாள் பயிற்சி முகாமில் இன்றைய சமூக வலைதள காலத்தில் பேச்சாளர்கள் எப்படி நகைச்சுவை எனும் கலையை வளர்த்தெடுத்து பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்று சகோதரர் மைனர் வீரமணி அவர்களும் சகோதரி ஸ்ரீவித்யா ஹரி அவர்களும் மிகச் சிறப்பாக விளக்கினார்கள். சுவை கலந்த பேச்சால் அரங்கை சிரிக்கவும் சிந்திக்கவும் வைத்த இருவருக்கும் என் வாழ்த்துக்களும் நன்றியும் என்று பதிவு செய்திருந்தாருங்க. உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய பார்வையில் ஆபாசமாக பேசுவது என்பது நகைச்சுவையாக தென்படுகிறது போல, அதனால தான் இப்படி பாராட்டி பதிவு செய்திருக்கிறாருங்க. ஆபாசவாதிகளை பாராட்டும் உதயநிதி ஸ்டாலின் செயல்பாடை நீங்கள் எப்படி பார்க்குறீங்கன்றதை உங்களுடைய கருத்துக்களை தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.